மீனாவுக்கு ஷாக் கொடுத்த செந்தில், பெரிய சிக்கலில் இருக்கிற மயில். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா கடந்த சில எபிசோட்ஸில் மயிலோட அப்பா கடையில் திருடன ஆயிரத்தி நூறுரூபா பிரச்சனையில் பழனிவேலை பாண்டியன் சந்தேகப்பட்டார். இதனால் பழனிவேல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டாரு. இன்னொரு பக்கம் சரவணன் மயிலை சரமாரியாக திட்டி தீர்த்தாரு. செந்தில் தனியாக போகலாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையையுமே மீனாவை செய்ய வைக்கிறாரு. இதனால் கோவத்தில் மீனா பார்த்தீங்கன்னா பாண்டியனோட வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ இன்ன எபிசோடில் பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மா அப்பா தீபாவளி சீர் கொடுக்கறதுக்காக பாண்டியனோட வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்த செந்தில், ஏன் உன் அம்மா அப்பாவை இங்கே வர வச்ச, நம்ம வீட்டுக்கு வர சொல்லலாம் இல்லையா, இந்த மாதிரி கோவப்படுறாரு. கடைசியாக மீனா அவங்களுடைய அப்பா கிட்ட எதிர்த்து பேச அதை பார்த்த செந்தில், ஏன் இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, உங்கள் அம்மா அப்பா கிட்ட ஒழுங்காக பேசுங்கன்னா நீங்கள் கேட்பீங்களா, அதே போல் எனக்கும் என்ன செய்யணுங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா செந்தில் கிட்ட கோவப்படுறாங்க. கோவத்தில் செந்தில் எல்லாமே சரி, ஆனால் தீபாவளி நாம் நம்ம வீட்டில் தான் கொண்டாடுறோம், கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி அழுத்தமாக சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ அடுத்த காட்சியில் கடையில் பார்த்தீங்கன்னா மயில் அண்ட் அவங்களுடைய அப்பா முன்னாடி பழனிவேலை வந்துட்டு பாண்டியன் மோசமாக திட்டுறாரு. இதனால் மனசு உடைஞ்ச பழனிவேல் கதிரோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு தன்னுடைய மனக்குமுறலை கொட்டுறாரு. ஸோ எபிசோட் கடைசியில் மயில் எவ்வளோ சொல்லியும் கேட்காம அவங்களுடைய அப்பா பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து பத்தாயிரம் ரூபாயை எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ இதனால் இனி மயிலுக்கு என்ன பிரச்சனை வருமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த பழியும் பழனிவேல் மேலே தான் விழப்போகுது. ஸோ அதனால் சரவணன் பார்த்தீங்கன்னா அவருடைய வாயை திறந்து உண்மையை பாண்டியன் கிட்ட சொல்வாரா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.